ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா அவங்க ஃபோனில் இருக்கிற சிம்மை வந்து கலட்டிட்டு வேற ஒரு சிம் போடுறாங்க. போட்டுட்டு நேராக நம்ம கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இது புது நம்பராக இருக்கே அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆமாம், யார் நீங்கள் அப்படின்னும் போது உடனே மாயா நான் தாங்க தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பின்னாடி மறைஞ்சு நின்று ஜானகி பார்த்துட்டு இருக்காங்க. என்னது தேவையா அப்படின்னா எனக்கு யாருன்னு தெரியாதே அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க கார்த்திக், உங்களுக்கு என்ன தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து காலேஜில் வந்து மிகப்பெரிய பேட்மிண்டன் தானே அப்படின்னதும், ஆமாம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதுவும் நீங்கள் கோச்சாக இருக்கீங்க பாருங்கள், வாவ் செம்ம மாஸ், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க உங்களை அப்படின்னு தன்னோட வாய்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி மாயா செமையா அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட கார்த்தி வந்து பொண்ணுங்க கிட்ட இருந்து நான் மயங்குறவங்க தானே, உடனே அவங்களும் வலிஞ்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. மாயாவும் நல்லா வலிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட ஜானகி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த டைம்ல இவ என்ன இப்படி பேசிட்டு இருக்கா, ஆமா யார்கிட்ட இவ பேசுறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுது. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து பின்னாடி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஜானகி வந்து மாயா என்ன மாயா யார்கிட்ட இப்படிலாம் பேசிட்டு இருக்க, ஆமாம் யார் நீ பேசுனே சொல்லு அப்படின்னது பெரியம்மா அது வந்து அப்படின்னு கண்டிப்பாக மாயா வந்து ஜானகி கிட்ட உண்மையை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இங்கே பாரு மாயா, நீ எதையும் மறைக்க வேணாம், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு மாயா அப்படின்னதும் உடனே மாயா கார்த்திக்கு ஃபோன் போட்டு பேசின விஷயத்த சொல்கிறாங்க. ஆமாம் அந்த பொறுக்கிக்கிட்ட எதுக்காக இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்க பெரியம்மா, கண்டிப்பா வீடியோ விஷயம் தெரிஞ்சா தானா வந்து இல்லாம போயிடுவா பெரியம்மா. ஆனா கார்த்திக்கோட உண்மையான முகம் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியணும்னா அதுக்கு நான் தான் முயற்சிக்கணும் அப்படின்னது எனக்கு புரியல மாயா. ஆமா பெரியம்மா, கார்த்திக் வந்து ஒரு கேடு கெட்டவனு நான் நிரூபிக்க போறேன், அதுவும் தனாவுக்கும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும், முக்கியமா தனா அப்போதான் கதிர் கூட சேர்ந்து வாழுவா பெரியம்மா. கடைசி வரைக்கும் அந்த வீடியோ விஷயம் யாருக்கு தெரியக்கூடாது, ஆனா கார்த்திக்கோட உண்மையான முகம் தனாவுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு தான் மாயா இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பொண்ணுங்களை வந்து ஏமாத்திருக்காங்க நம்ம கார்த்தி. அவங்க எல்லாரையும் மிரட்டினதால அவங்க யாருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்படி உண்மை சொன்னாலும் தனா வந்து நம்ப மாட்டாங்க. இதனால தான் மாயாவே களத்துல வந்து இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா மாயா வந்து அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுறதால கார்த்திக்கு வந்து ரொம்ப நெருக்கமாகுவாங்க.
இந்த விஷயத்த தனாவுக்கு மாயா தெரியப்படுத்தி நேரடியாகவே நம்ம கார்த்திக்கும் மாயாவும் வந்து பேசிட்டு இருக்கிறத தனா வந்து மறைஞ்சு நின்று பார்க்க வச்சா வடிவா நம்ம கார்த்திக் வந்து கையை களவுமா வந்து பிடிபட்டுருவாங்க தனா கிட்ட. அதாவது தன்னோட முகத்தை மறைச்சிட்டு மாயா வந்து கார்த்திக்கை ரகசியமாக ஒரு இடத்துக்கு பார்க்க போகலாம், அதுவே நம்ம தனாவுக்கு நிரூபிக்கணுங்கிறதுக்காக தனாவையும் தன் கூட கூட்டிகிட்டு போவாங்க. அந்த டைமில் மாயான்னு தெரியாமலே கார்த்தி நல்லா வளைஞ்சு பேசிட்டு இருப்பாங்க. இதை வந்து மறைஞ்சு நின்று பார்க்குற தனாவும் ஓஹோ அப்போ நான் மாயா நம்மளை இதுக்காகத்தான் கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கிற உண்மையை வந்து தனா வந்து புரிஞ்சுப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கை பற்றியும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இப்படி நடந்தால் சூப்பராகவே இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.